போதைப் பொருள் மூலம் கிடைத்த பணத்தை வைத்து இந்த தேர்தலில் திமுக மக்களை விலைக்கு வாங்குவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து கழுகுமலை பகுதியில் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜூ தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், போதைப்பொருள் மூலம் 30,000 கோடி ரூபாய் சேர்த்து வைத்துவிட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குடும்பத்தினர் முழித்துக் கொண்டிருப்பதாகவும், இந்த பணம் மூலம் தேர்தலில் மக்களை விலைக்கு வாங்க நினைப்பதாகவும் விமர்சித்தார்.
திமுக அமைச்சர் உள்ள ஒரு அமைச்சர், நிதி அமைச்சரை 30,000 கோடியை சேர்த்து வச்சுட்டு என்ன செய்யணும் தெரியாம, எங்க வைக்கணும் தெரியாம இருக்காங்கன்னு சொல்லி பேசின ஆடியோல வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை. அவங்கள்ட்ட நம்பிக்கை என்னன்னா முறைகேடாக அது மாதிரி மது விலக்குல அரசாங்கத்துக்கு கஜானாத்துக்கு போக வேண்டிய பணத்தை திருப்பி அவங்க குடும்ப கஜானாக்கு கொண்டு சேர்த்த அமைச்சர் இன்னைக்கு உள்ளது. சேராத கூடா நட்பு கேடாய் முடியுங்கிறதுக்கு உதாரணம் செந்தில் பாலாஜி. கொள்ளையடித்த பணத்தை வச்சு கடைசி தேர்தல் நேரத்தில் மக்களை விலைக்கு வாங்கிடலாம். அவ்வளவு ஏளனமா மக்களை நினைக்காங்க. இதுக்கு நாமும் அடிபணியக்கூடாது. கொடுத்தா வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. ஏன்னா கொள்ளையடிச்ச பணம். மக்களை ஏளனமா நினைச்சு நம்ம அடிச்சு கொள்ளையடிச்சு வச்சிருக்கோம், தவறான வழியில சம்பாதிச்சு வச்சிருக்கோம். அதுக்கு உதாரணம் இன்னைக்கு மது விலக்கு மந்திரி உள்ள இருக்காரு, தவறு செய்யலாம் ஏன் உள்ள இருக்காரு? அது மாதிரி ஜாபர் சாதிக்கு திமுக நிர்வாகி போதைப் பொருள் கடத்தல உள்ள இருக்காரு, ஏன் உள்ள இருக்காரு? தவறு செய். அந்த பணம் பூரா எங்க வந்திருக்கு? முதலமைச்சர் குடும்பத்துக்கு வந்திருக்கு. அந்த பணம் தான் இந்த தேர்தலுக்கு வரப்போகுது. அந்த பணம் தான் இந்த தேர்தலுக்கு வரப்போகுது. அதேதான். அதனால அந்த பணத்தை வந்தா கொடுத்தா நீங்க வாங்குங்க, வேண்டாங்க, நாங்க தடுக்க மாட்டோம். ஆனா ஒரு ஓட்டு கூட அவங்களுக்கு போட்டா இப்படி முறைகேடான பணத்தை மக்கள் வரி பணத்தை சூறையாடுகின்ற கொள்ளையடிக்கின்ற கூட்டமாக அந்த கூட்டத்திற்கு முடிவெட்டுகின்ற தேர்தலாக இந்த தேர்தலை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.